அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பணவரவை தரும் கற்றாழை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். கற்றாழை செடி அப்படின்னாவே உடல் ஆரோக்கியத்திற்கும் அந்த பியூட்டிஷியன்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, பியூட்டி ப்ராடக்ட்ஸ், அதுக்கு மட்டும்தான் யூஸு, உடலை வந்து கூலிங்காக வைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்குது. அப்படி கிடையாது. இந்த செடியை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா பணவரவை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான செடி தான் இந்த கற்றாழை. இதை எப்படி எங்கெங்கே வைக்கணும், எந்த சைடு வைக்கக்கூடாது அப்படின்றத தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது உங்கள் Simple tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது கற்றாழை செடி பொறுத்தவரையும் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் பணவரவை தரும் கற்றாழை அப்படின்னு சொன்னேன். இந்த கற்றாழை செடியை வளர்ப்பதனால நமக்கு என்ன அப்படின்னா நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், பணவரவு எக்கச்சக்கமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம தேடி வரும். அதோட கற்றாழையை வீட்டில் வளர்க்கறதுனால பல நன்மைகள். வாஸ்துப்படி கற்றாழை வீட்டில் இருக்கணுங்க. வீட்டில் வளர்க்கக்கூடிய வாஸ்து செடியில் இதுவும் ஒன்று. அனைத்து பிரச்சனையிலிருந்தும் இந்த கற்றாழை நமக்கு தீர்வு கொடுக்கும். இந்த பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய கற்றாழையை எங்கே வளர்க்கணும் வீட்டில் அப்படின்னா வாஸ்துப்படி வீட்டோட மேற்கு பக்கத்தில் வைக்கணுங்க. அது நல்ல பலனை நமக்கு பெற்றுத்தரும். இந்த வடகிழக்கு, கிழக்கு இந்த பகுதியிலையும் நம்ம கற்றாழை செடி வளர்த்து வரலாம். குடும்பத்தில் நிம்மதியும் அமைதியும் கண்டிப்பாக அதிகரிக்கும். மேற்கு திசையில் நம்ம கற்றாழை செடியை வளர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பதவி உயர்வு, வேலையில் நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கணுமா, கற்றாழை செடியை வீட்டு வாசலில் இந்த பால்கனி அங்கங்கே தொங்க விட்டுருப்பாங்க பார்த்துருக்கீங்களா, பால்கனி அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வளர்க்கலாம். கற்றாழை செடியை வளர்க்கக்கூடாத இடம் அப்படின்னா வடமேற்கு பகுதி. இந்த இடத்துல நம்ம கற்றாழை செடியை வளர்த்தோம்னா எந்த நன்மையுமே நமக்கு கிடைக்காது. அதோட தேவையில்லாத பிரச்சனையும் நமக்கு வளரும் வரும். இது வாஸ்துல சொன்ன உண்மை. அதனால் பணவரவிற்காக நீங்கள் கற்றாழை செடி வைக்கும்போது அந்த மூலையில் வைக்காதீங்க. அதோட பணவரவிற்காக நம்ம இந்த செடியை வளர்க்குறோம் இல்லையா, அப்புறம் அது எதுக்கு நம்ம வெட்டணும், கட் பண்ணணும்? அதனால் கட் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுடுங்க, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு வரட்டும். இதுக்கு ஒரு நான் ரெமெடி சொல்கிறேன். இன்னும் நிறைய அந்த பணம் பெருகணும், பணம் கொட்டணும் அப்படின்றதுனால புதன்கிழமையில வீட்டில் பூஜை அறையில் ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க, சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் வாட்டர் கிடையாது, ஆர்டினரி வாட்டர் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய், இதை மூணுத்தையும் போட்டுடுங்க. போட்டுட்டு குலதெய்வத்தை மனசார வேண்டி அதை அங்கேயே வச்சிடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். வியாழக்கிழமை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் கையால் அந்த கற்றாழை செடிக்கு தண்ணி ஊற்றுங்க. அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் ஊற்றுங்க. அப்போ அதுக்கிட்ட என்ன வேண்டிக்கணும் நீங்கள் அப்படின்னா, எனக்கு பணத்தடை நீங்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படி மனசார அந்த கற்றாழை செடிக்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்ககிட்ட பண வரவு அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் கடனாக கொடுத்த பணமும் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே திரும்ப கிடைக்கும். வராத பணம் கைக்கு கண்டிப்பாக வரும்.
அதனால் இந்த பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த கற்றாழை செடியை இந்த முறையில் நீங்கள் வளர்த்தீங்கன்னா வீட்டில் முன்னேற்றம் பெறலாம்.